உட்காது. எப்போ பார்த்தாலும் விளாட்டு போட்டி விளாட்டு போட்டி தான். படிப்புலாம் கவனம் செலுத்து. இது இது மட்டும்தான். எதுக்கத்தாலும் அழுகிறது, எதுக்கத்தாலும் அது இதுன்னுட்டு. சார் ஆ சார் ஆமாம் சார், அது சார் போராட்டமா சார்? ஆ சார் ஆ சார் சார் தள்ளிட்டே போயிடுறேன் சார். ஆ ஏன் கூடாது? என்ன சொல்கிறீங்க? செயின் வேறு கலந்துக்கிட்டு இருக்கு. வேறு வண்டி தான் புதுசாக வாங்கணும் போல். தான் ட்ரெஸ் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஆ சரி சார் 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 சரி. ஓரமே அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆ பைத்தியம். ஆ சரி வணக்கம் சார். ஆ படம் உட்காந்தியாச்சு. ஆ இப்போ பேர் அனுப்பிச்சு சார். அது உங்கள் கிளாஸ் இல்லையா? ஆ ஆ சார் நல்லா படிக்கிறாளா என் பொண்ணு? என்னாச்சுல ஃபெயிலு? வீட்டில் போய் வச்சுக்கோங்க சார். சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். டெஸ்ட்லலாம் டெஸ்ட்லலாம் ஃபெயில் ஆயிடுச்சு சார். ஓ இருக்கட்டும் சார். இந்த பிள்ளைக்கு இன்னும் வீட்டில் படிக்கிறதே இல்லை சார். எந்த நேரமும் விளாட்டு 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 தான் சார். சொல்கிற பேச்சே இந்த பிள்ளை கேட்கறது இல்லை. என்ன தான் பண்ணுறது எனக்கு சத்தியமாக தெரியல சார், சத்தியமாக தெரியல. எப்போ பார்த்தாலும் விளாட்டு தான் சார். ஒழுங்காக புக்கே எடுக்கிறது இல்லை சார். அது ஃபெயிலான ஃபெயில் போச்சு. அது படிக்காத எனக்கு தெரியும். எவ்வளோ தான் படிக்க வச்சாலும் காசு கட்டி படிக்க வைக்கிறேன், ஒழுங்காக படிக்கணும். படிக்காமல் ஒரு விளையாண்டுக்குன்னா என்ன சார் பண்ணுறது? அதுதான் சார். வீட்டிலலாம் பார்க்குறோம் சார், எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது சொன்னால் பேசி கேட்க முடியாது, எல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு போயிடுது. ஆமாம் சார், ஒரு நாள் அடி வெளுத்தா தான் சார் சரி வரும். ம் ஆமாம். நீங்களும் அடி போடுங்க சார். என்ன கூட கேட்க மாட்டேங்க சார். அடி போடுங்க சார். ஆ சரி சரி சார். ஆ எப்போ பார்த்தாலும் விளையாடு தான் இரு. உனக்கு வீட்டில் போய் கறி பேச போடுறாங்க. இருக்காருப்பா. இனி செல்லை எடுத்தா அவ்வளோ தான் கையெல்லாம் உடச்சி போட்டுருவேன் பார்த்துக்க.
தொலைய.
அவசரத்துக்கு நான் வந்து ஸ்டார்ட் ஆகி தொலைய முடியுது. வா வீட்டில் போய் இருக்கு உனக்கு.
அது ஏ சேமா எங்கடி இருக்க? ஏய் எங்கடி இருக்க? ஒழுங்கா படிக்கிறதா உன்னால பார்க்க தெரியாதா? ஆ கேட்குறேன்ல. இந்த இந்த எக்ஸாமில் மட்டும் பாஸ் மார்க் வாங்கலை அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பார்த்துக்க. இதுக்கு ஊழ விட்டு அரைஞ்சு அப்படித்தான் அடிப்பேன். அடிச்சு விளக்காம இவ்வளோ திமிரு. என்ன தடத்திலே வேலை பாருங்கலாம். வேலை சொல்லி கொடுங்க ஃபஸ்ட்டு. போய் டீ ஊற்றி எடுத்துருவா போ. போய் டீ ஊற்றி எடுத்துருவா போ. சேர் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. ஸோ சேர் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி நான் போய் சின்ன சேர் வாங்கிட்டு வந்துடுறேன். இருக்கா சேர் வெட்டணுமால? சரி வெட்டிக்கலாம். எங்கே அந்த கத்தி? மேம் எங்கே அந்த கத்தி? அங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
வரவே இல்லை. வீடியோ போட்டுட்டு இருந்தியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குத்தி சேர் வெட்டிக்கலாம்.
வீடியோ தான் போயிட்டு.
இந்த சேர் வெட்ட முடியாது சாமா. ஓ இது வெட்டிக்கலாங்கிறியா? எப்படி எடுக்கிறது? பயமாக இருக்கு. எடுத்து கொடு ஃபஸ்ட்டு, எடுத்து கொடு. இது எடுக்கணும்டா, எடுத்து கொடு.